இந்த இந்தி கூட்டணி இருக்கிறவங்களாம் ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறது யாருங்க? இந்த ரேஸு. முதல் இடத்தை பிடிக்கிற ரேஸ் விட்டு போச்சு. காங்கிரஸை ஒழிக்கிறது இப்போ பிஜேபி இல்லை, திரிணாமுல் காங்கிரஸும் ஆம் ஆத்மினா ஒழிக்கிறது. ஆனால் கார்த்தி அப்பாவோட ரெண்டு படி மேலே போய் மோடி பெஸ்ட்டுன்ட்டார். ஐஸ்வர்யாட்ட போய் உங்கள் அப்பா சங்கியான்னு யாராவது கேட்டாங்களா? யாராவது கேட்டாங்களா? கேட்கல. இல்லை. அப்படி எதுக்கு எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்கிற?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இப்போ ஐஎன்டிஏ கூட்டணி வந்து செதற ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல செதறும்னு சொன்னாங்க, இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஜம்மு காஷ்மீர்ல ஜேகேஎன்சின்ற அந்த கட்சியுடைய சம் ஆஃப் the prominent லீடர்ஸும் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க, வெளில வந்துட்டாங்க. ஸோ இந்த கூட்டணியில வந்து இனி யார் மிச்சம் இருப்பாங்க, எப்படி எலெக்ஷனை சந்திக்க போறாங்க?
இந்தி கூட்டணி எங்கே இருக்குது? அது காணாமல் போய் ரொம்ப நாள் ஆச்சே. கூட்டணி உடஞ்சி போய் செதறி போய் செதறி தேங்காவாகி போச்சு. இது வந்த போதே நான் சொன்னேன், கொள்கை இல்லாத கூட்டணி. அவங்களோட ஒரே கொள்கை மோடி எதிர்ப்பு. சரி, அந்த மோடி எதிர்ப்பில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்களா? அதுவும் இல்லை. மோடி எதிர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் கட்சியை வந்து பல்வேறு கோணங்களில், உதாரணத்துக்கு சொல்லணும்னா கம்யூனிஸ்ட் காங்கிரஸும் இந்தி கூட்டணியில் இருக்குது. கேரளாவில் ரெண்டு எதிர்ப்பு.
ஆமாம்.
வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியில் இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் பிரதான எதிரியே திரிணாமுல் காங்கிரஸ் தான். எப்படி வந்து கூட்டணி ஒத்து வரும்? இது இல்லாமல் இந்த கூட்டணியை அமைச்சது நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் வந்து சும்மா அமைக்கல, பிரதமர் வேட்பாளர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அமைச்சார். எல்லாருக்கும் தெரியும் மோடி இந்த தேர்தலில் மூணாவது டைம் ஜெயிப்பார்னு வந்து சின்ன குழந்தை கூட தெரியும். அது ஒன்றும் பெரிய அரசியல் சூத்திரம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி 354 சீட்டு வந்துடும். ஆனால் இவங்க என்ன கணக்கு பண்ணாங்க, நாளைக்கு தொங்கு பார்லிமெண்ட் வந்தால் நம்ம ஏதாவது இப்படி இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ஒரு கூட்டணி அமைச்சர் வந்தால் பிரதமராக வரலாம். எல்லாருக்கும் பிரதமருக்கு அது வரது ஆசை இருக்குது, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நிதிஷ்குமார் தான் அந்த விதை போட்டார். அவருக்கு என்னென்னா, எதிர்கட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்ததுன்னா ஒரு 200 250 சீட்டு வந்ததுன்னா பார்கெனிங் பவர் பண்ணலாம், அங்கேயும் கொஞ்சம் இழுத்துக்கலான்ற மாதிரி பண்ணார். ஆனால் என்ன ஆகி போச்சு, அவர் ஆரம்பித்து அவர் தான் அந்த கூட்டத்திலலாம் கூட்டி எல்லாம் பண்ணார். அவரையே ஓரம் கட்டாங்க இவங்க. கோஷ்டி பூசல் கார்கே தூக்கி போட்டாங்க. கார்கே போட்டது மம்தாக்கு பிடிக்கல, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிடிக்கல. இது முதல் நகர்வு எங்கே ஆரம்பிச்சதுன்னா, ஃபஸ்ட்டு மம்தா பானர்ஜி சொன்னாங்க, ஒரு சீட்டு தான் கொடுப்பேன் வெஸ்ட் பெங்காலில். நாங்கள் ஏங்க காங்கிரஸுக்கு ஆல்ரெடி 2 MP இருக்கும்போது ஒரு சீட்டு கொடுத்தா அது என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு நியாயம்?
பகவந்த் சிங் மான் கெட் அவுட்டுன்ட்டார்.
ஆமா.
பஞ்சாப்ல கூட்டணியே கிடையாது, காங்கிரஸ் வேணவே வேணாம், வெளில போன்ட்டார்.
டெல்லியில ஒரு சீட்டு மட்டும் கொடுக்குறாங்க.
ஆமாம், அங்கே டெல்லியிலையும் அரவிந்த், ஏன்னா பகவந்த் சிங் மான் சொன்னார்னா அது கெஜ்ரிவாலோட உத்தரவு இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டார்.
ஆமா.
டெல்லியிலையும், டெல்லி வந்து இந்தியாவோட தலைநகரம். காங்கிரஸ் என்னதான் இப்போ க்ஷீணமாக இருந்தால் கூட ஒரு காலத்தில் 60 வருஷம் இந்தியா ஆண்ட கட்சி, சுதந்திரம் போது இருந்த கட்சி, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி போன்ற தலைவர்களாக இருந்த கட்சி. அந்த கட்சிக்கு டெல்லியில் ஒரு சீட்டு கொடுப்பேன்னா அது என்ன ஒரு லாபம்? அங்கேயும் போச்சு. அடுத்தது பீகார், இப்போ கதை தெரிஞ்சு போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. குஜராத்தில் காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, சுத்தமாக கிடையாது. இப்படி எல்லா இடத்துலையும் போன உடனே இவங்களுக்குள்ளே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்க மம்தாக்கு என்ன முடிவு பண்ணாங்க, சரி பிரதமர் வேட்பாளர் இல்லை, பிரதமராக வரப்போகிறது இல்லை, நம்ம வெஸ்ட் பெங்காலில் எவ்வளோ மேக்சிமம் சீட்டு வர முடியுமோ அவ்வளோ சீட்டு வாங்கிட்டோம். அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னால் பிரதமர்லாம் வாய்ப்பு இல்லைப்பா, நமக்கு டெல்லி பஞ்சாபில் ஒரு 40 எம்பி வந்தால் நம்ம இப்போ என்ன பிடிச்சிட்டாங்க, இந்த இந்தி கூட்டணி இருக்கிறவங்களாம் ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறது யாருங்க, இந்த ரேஸு. முதல் இடத்த பிடிக்கிற ரேஸ் விட்டு போச்சு, அந்த மேட்டர்லாம் ஓவர், இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க எல்லாருக்கும் தெரியும் மோடி தான் வரப்போறாருன்னு. ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்கலாம்?
PM candidate.
PM candidate, PM இதுக்கு அடுத்தது பாரதிய ஜனதா அடுத்த இடத்துல ஆப்போசிஷனாக யார் வரலான்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2 டேர்மாக எதிர்கட்சி தலைவர் என்று உட்காரக்கூடிய அளவுக்கு காங்கிரஸுக்கு மெஜாரிட்டி வர சீட்டு வரல. நாம் கே வாச எதிர்கட்சி தலைவர் தான், அந்த அளவுக்கு எதிர்கட்சி இல்லாமல் போயிட்டுருக்கு. இப்போ இந்த இந்தி கூட்டணி போனதுனால துண்டு துண்டாக எதிர்கட்சி உடஞ்சி போய் எதிர்கட்சியே இல்லாத ஒரு நிலைமை வந்துடும். சரி, காங்கிரஸ் முத்து பாரத்னு பாரதிய ஜனதா சொன்னால் கூட அதை நிறைவேற்றி வைக்கிற கடமை இந்தி கூட்டணிக்கே வந்துடுச்சு. இப்போ காங்கிரஸை ஒழிக்கிறது இப்போ பிஜேபி இல்லை, திரிணாமுல் காங்கிரஸும் ஆம் ஆத்மி தான் ஒழிக்கிறது.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து டிஎம்கே கூட கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. 21 சீட்னை மறுத்து நாங்க 14 கேட்டுக்கோன்றாங்க. லாஸ்ட் டைம் 9 கேட்டாங்க, இப்போ 14ல வந்து அப்கிரேட் ஆயிருக்காங்க.
தமிழ்நாட்டில் இந்தி கூட்டணிக்கு முன்னாடியே 10 வருஷமாக காங்கிரஸும் திமுகவும் கூட்டணியில் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் அது வந்து கூட்டணியே வந்து ஒரு ரொம்ப பலமான ஒரு சமாச்சாரம் தமிழ்நாட்டில். இவங்க இந்தி கூட்டணிகள்லாம் இப்போ தான் ஆரம்பித்தாங்க. 6 மாதம் முன்னாடி 10 வருஷமாக ஸ்டாலினும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்காங்க. என்ன ஒரு வேடிக்கைன்னா, இந்த வாட்டி ஸ்டாலின் முடிவு பண்ணிட்டாராம், 30 சீட்டு டிஎம்கே போட்டி போட போகுது, 40 பாண்டிச்சேரி இன்க்ளூடிங், 10 வந்து நான் எதிர்கட்சி கொடுத்துட்றேன், நீங்களே செலக்ட் பண்ணிக்கணும்.
ஆமா.
அப்போ காங்கிரஸ் 5 போச்சுன்னா திருமாவளவன் 1, வைகோ 1, சிபிஎம் 1, சிபிஐ 1, முஸ்லீம் லீக் 1, முடிஞ்சு போச்சு. கமலஹாசன் வந்தாலும் அது வேறு பிரச்சனை. ஸோ என்ன பண்ணான்னா காங்கிரஸுக்கு வந்து ஸ்டாலின் வந்து ஊருக்கு போச்சு சொல்லிட்டு போயிட்டாராம் பாலிட்டு, 5க்கு மேலே கொடுக்காத, மேக்ஸிமம் 6, அதுக்கு மேலே கிடையாதுன்னு காங்கிரஸுக்கு.
காங்கிரஸுக்கு.
ஸோ ஸ்டாலின் கை காமிச்சாராம் நேத்தி, சல்மான் குர்ஷித் 5 அப்படின்னு கை காமிச்சாராம். இவங்க என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் இவங்க முடிவு பண்ண முடியாது, நேர் டெல்லிக்கு படையெடுப்பாங்க. சோனியா காந்திகிட்ட போய் கேட்பாங்க, என்னம்மா இப்படி சொல்கிறாருன்னு. சோனியா காந்தி ஸ்டாலின்ட்டு பேசும், அது ஒரு ப்ராசஸ் ஓடும், நத்திங் ராங் இன். இப்போ என்ன சொல்ல வரேன், தமிழ்நாட்டிலேயே 10 அதை விட ஸ்டாலின் இன்னொரு வேடிக்கை சொன்னாராம், இப்போ இருக்கிற 10 எம்பியும் என்னால் ஜெயிக்க வைக்க முடியாதுங்க, 10 பேர் மேலே தொகுதியில் ஏகப்பட்ட அதிருப்தி இருக்குது, ரொம்ப அதிருப்தி இருக்குது, அவங்கள ஜெயிக்க வச்சு கரை சேர்க்கறதுக்கு கஷ்டமான காரியம். அது இல்லாமல் திமுக கூட்டணியில் ஒரு வேட்பாளர் தோத்தா கூட அது எனக்கு அவமானம். திமுக தோக்கணும் இல்லை, திமுக கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளில் ஒரு வேட்பாளர் தோத்தா கூட எனக்கு அது மான பிரச்சனை. ஸோ நான் காங்கிரஸில் 5 பேர் நிற்க வச்சேன்னா 5 பேர் நான் ஜெயிச்சு காட்டணும், அதான் என் கடமை. சரி, கலைஞர் அப்படி தான் பண்ணுவார், கூட்டணி வந்தால் ஜெயிச்சு காட்டுறான் பாரு. ஆனால் நீ இந்த மாதிரி கேண்டிடேட்லாம் கொடுத்து ஜெயிக்குவேன்னு என்னால் ஜெயிக்க வைக்க முடியாது. ஆன்டி இன்கம்பன்சி வேவ். அது காங்கிரஸ் சொன்னாங்கன்னா தொகுதி மாறி பண்ணலான்னு. என்ன தொகுதி மாறி பண்ணால் கூட இவங்க 5 வருஷமாக பார்லிமெண்ட்டில் உங்க கேட்டாராம் ஸ்டாலின், என்ன பண்ணீங்க 5 வருஷமாக பார்லிமெண்ட்டில்? காங்கிரஸ் எம்பிக்கள் தமிழ்நாட்டில் 10 பேர் 9 பேரை தேர்ந்தெடுத்து அமிச்சோம், பாண்டிச்சேரியில் வைத்தியலிங்கம். என்ன பண்ணீங்க? என்ன ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க? இப்போ கனிமொழியெல்லாம் குரல் கொடுத்தாங்க, தயாநிதிமாறன் குரல் கொடுத்தாரு, ராஜா குரல் கொடுத்தாரு, பாலு குரல் கொடுத்தாரு. இவங்கெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய, தப்போ ரைட்டு அதுக்குள்ளே போல ஒரு உக்கிரமாக பேசக்கூடியவர்கள்.
ஆமா.
அந்த மாதிரி காங்கிரஸில் மாணிக்கம் தாக்கூர் ஓரளவுக்கு பேசியிருக்காரு. இது யாரும் வாயே திறக்கலையே. ஸ்டாலின் சொல்கிறாங்க, இது வேலைக்கு ஆகாது, நீங்கள் புதுசாக 5 பேர் கொண்டு வாங்கன்னு.
கார்த்தி சிதம்பரத்துக்கு கூட சீட் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
கார்த்தி சிதம்பரம் சீட்டு இல்லைன்னு ரொம்ப நாளாக முடிவு பண்ணி, அதனால தான் அவர் இப்போ பாஜக பக்கம் போயிட்டு இருக்கார். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிதம்பரம் வந்து ஒரு 6 மாதமாக பாஜகவை திட்டுறதை குறைச்சிட்டார்.
ஆமா, பிரேஸ் பண்ணார் மோடி அவர்கள்.
ஆமாம், ப்ரைஸ் பண்ணார், திட்டுறதை குறைச்சிட்டார். அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பான்ற மாதிரி எல்லாம் நடக்கலாம். ஆனால் கார்த்தி அப்பாவோட 2 படி மேலே போய் மோடி பெஸ்ட்டுன்ட்டார். இது வந்து ஒரு இண்டிகேஷன். நீங்கள் என்ன சொல்லலாம், கோர்ட்டு கேஸ் இருக்குது, மேலே பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு. ஆனால் உண்மையாக ஒரு காங்கிரஸ்காரர் இப்போ காங்கிரஸில் மதிப்பு இருக்கான்னு கேட்டால் எனக்கு மதிப்பு இல்லை. உண்மையான காங்கிரஸ்காரர்களுக்கு குமரியானந்தன் மாதிரி ஒரு பெரிய காங்கிரஸ் ஆகி தலைவர்கள்லாம் இப்போ இடம் இல்லை. இப்போ வியாபாரி, புரோக்கர் இவங்களுக்கு தான் காங்கிரஸ் இடமே தவிர ஒரு தேசப்பற்று மிக்க கதர் சட்டை போட்டவங்க யாருக்குமே வேல்யூ இல்லை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கார்த்தி சிதம்பரம் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி திமுகலையும் இப்போ இருக்கிற எம்பியில் 10 எம்பிக்கு சீட்டு இல்லைன்னு ஸ்டாலின் சொல்லிட்டாராம்.
செந்தில்குமார் அவர்கள் இருக்காங்க.
செந்தில்குமார், பொன்முடி பையன், துரைமுருகன் பையன், கடலூர் எம்பி, இது மாதிரி ஒரு 10 பேர் இருக்காங்க, லிஸ்ட் இருக்காங்க.
சார், துரைமுருகன் எல்லாம் சீனியர் லீடர்ஸ் அவங்க ஒத்துப்பாங்களா இதுக்கு?
ஸ்டாலின் முடிவு பண்ணானா ஒத்துன்னு தானே ஆகணும். கட்சி தலைவர் அவர் தான், முதலமைச்சர் அவர் தான்.
ஆமா
ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட ஒரே கொள்கை, எந்த சீட்டு எதிர்கட்சிக்கு போகக்கூடாது, எதிர்கட்சி எம்பி ஜெயிக்கும், அது தப்பு இல்லை. ஒரு கட்சி தலைவர்ன்ற முறையில் அது தப்பே சொல்லக்கூடாது.
ஆமா, கண்டிப்பா.
எதிர்கட்சி சீட்டு ஜெயிக்காத அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங் கேண்டிடேட்டாக இருக்கணும்.
அந்த பாயிண்டில் காம்ப்ரமைஸை நான் பண்ணிக்க மாட்டேன். இப்போ திமுகலேயே நான் 10 பேரை ஏன் எடுக்கிறேன்? அவங்க போனி ஆகாதுன்னு தெரிஞ்சு எடுக்கிறேன். அப்படி இருக்கும்போது காங்கிரஸில் நீங்கள் வந்து என் பேச்சை கேட்கணுமா வேண்டாமான்னு கேட்டாராம். மீட்டிங்லேயே சொன்னான், என் கட்சியிலே களை எடுக்கும்பொழுது உங்கள் கட்சியில் எப்படிங்க நான் நிற்க வச்சு நான் தோக்கடிப்பேன் சொன்னான். 10 பேர் என்ன 9 பேர் தோப்பாங்க. நாளைக்கு ஏடிஎம்கேவும் பிஜேபியும் வரும், வந்தால் பரவாயில்லையா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன, நீங்கள் போயிடுவீங்க, எனக்கு மான பிரச்சனை, என் தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிச்சா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு டோஸ் விட்டுருக்காரு. அவங்க எல்லாம் அடங்கிட்டு போயிட்டாங்க காங்கிரஸ்காரங்க.
ஸோ நோட்டட் ஃபேஸஸ் இருக்கும்போது தான் மக்கள் வந்து சரி ஓட்டு போடலான்ற ஒரு இதுக்கு வருவாங்க. 5 பேரையுமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ எடுக்கிறாங்க. அதாவது எத்தனை பேர் நிப்பாட்ட வைக்கிறாங்களோ அந்த 5 பேருனா இப்போ 5ஐயுமே வந்து காங்கிரஸ் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறாங்கன்னா அது எப்படி மக்களுக்குள்ளே போய் அவங்க ரீச் ஆவான்னு ஸ்டாலின் அவர்கள் நம்புறாங்க?
இப்போ இந்த 10 பேரில் எவ்வளோ பேருக்கு மக்களுக்கு தெரியும்? இப்போ இருக்கிற எம்பியில் 10 பேரில் 1-2 பேரை தவிர தமிழ்நாட்டை தாண்டி யாருக்கும் தெரியாது. இந்த 10 பேரும் ஜெயிச்சதுக்கு காரணம் திமுக.
ஆமாம்.
காங்கிரஸுக்கு வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் போய் 1967க்கு அப்புறம் வாக்கு வங்கியே கிடையாது. காங்கிரஸ் தனியாக போட்டிட்டால் டெபாசிட் தான் இழக்கும், நோட்டா கீழே தான் வரும். இந்த 10 பேரும் ஜெயிச்சதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த 10 பேரையும் ஜெயிக்க வைக்கிற திமுக இன்னொரு 5 பேரை ஏன் ஜெயிக்க வைக்காதுங்கிறேன். ஏன்னா ஓட்டு போடுறவங்களாம் திமுக தான் ஓட்டு போடுறாங்க, காங்கிரஸ்காரன் ஓட்டு போடல. திமுகவும் திமுக அனுதாபிகள் வந்து ஓட்டு போட்டு இவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸ்டாலின் சொன்னார், கலைஞர் சொன்னார்ன்ற ஒரே மரியாதைக்கு காங்கிரஸ் ஓட்டு போடுறாங்க, கூட்டணி கட்சி தர்மம்னு. இந்த 10 பேரில் பாதி பேர் யாருன்னே தெரியாது. அதே மாதிரி இன்னும் 5 பேர் புதுசாக வந்தாங்கன்னா அவங்களும் தேர்ந்தெடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் அந்த 5 பேர் நீ கொடுத்தீங்கன்னா ஸ்டாலின் ஜெயிக்க வச்சு காட்டுவார். அவர் இந்த பேக்ரவுண்ட் எல்லாம் பண்ண மாட்டார். கரெக்டாக சொன்னவே ஜெயிக்க வச்சுக்க. மக்கள் ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடல, அது வேறு விஷயம். ஆனால் தேர்தலில் ஆனஸ்டாக அவங்கள எஃபர்ட் எடுத்து பண்ணுவார். ஆகையினால பாப்புலாரிட்டி இல்லையாங்கிறது அது ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்தோடு போயிடுது. இப்போ எல்லாருமே ஈக்குவல் தான். இப்போ
இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு சீட் அப்படின்ற நிலையில இருக்கும்போது கமல்ஹாசன் அவர்களுக்கு அங்க சீட் இல்லையன்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது. கமல்ஹாசன் அவர்கள் திமுகவை எதிர்த்து அரசியலுக்கு வந்தார். இன்னைக்கு திமுக கூட இருக்கிறதே அந்த ஒரு எம்பி சீட்டுக்காக அப்படின்னு சொல்லும்போது அங்க சீட்டு கிடைக்காத நிலை வந்தா கமல்ஹாசன் தனித்து போட்டியிடுவார்னு நினைக்கிறீங்களா, இல்ல திரும்ப யாராவது பக்கம் சாய்வார்?
இல்லை, இப்போ கணக்கு பிரகாரம் திருமாவளவனுக்கு ஒரு சீட்டுன்னு ஸ்டாலின் சொல்லிட்டார். அவரே சொன்னாரா, நீங்கள் சிதம்பரம் இல்லைன்னா வேறு சேஃப் கான்ஸ்டிடுவன்சி எடுத்துக்கோங்க, உங்கள் சின்னத்திலே போட்டி போடுங்க. சரி, திருமாவளவன் ஒரு நோன் தலைவர், நீ என்னதான் சொன்னால் கூட தமிழ்நாட்டில் எல்லாரும் அறிஞ்ச ஒரு தலைவர்.
ஆமா
அவங்க கட்சி சின்னத்தில் போட்டி போட்டால் கூட ஜெயிக்கிறார்.
ஆமா
போன தடவை வாக்கு கம்மியான வாக்குல ஜெயிச்சார் சிதம்பரத்தில், இருந்தாலும் அவர் வெற்றி பெற்றார்.
ஆமா.
ரவிக்குமார் மேலே அதிருப்தி ரொம்ப இருக்குது, ரொம்ப அதிருப்தி இருக்குது மக்கள்கிட்ட. அதனால் ஒன்று போதும் அப்படின்ட்டார். இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ கமல்ஹாசன் உள்ளே வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்கன்னு. ஸ்டாலின் என்ன பண்ணுவார், 30 சீட்டுக்கு பதில் 29 சீட் போட்டி போட்டு ஒரு சீட்டை கமல்ஹாசன் கொடுத்துருவார்.
திமுகலேருந்து ஒண்ணு கொடுத்துருவார்.
திமுக அளவு நடத்தி கொடுத்துருவார். இதில் இது இதுவுமே குறைக்க முடியாது. கம்யூனிஸ்ட் 2 2ன்னு 1.
ஒண்ணு ஒண்ணுனா
இப்போது ஒன்று கொடுக்கறத வாங்கிட்டு அமைதியாக திமுகவோட இருக்கணும், இல்லையா அதிமுகவோட போய் சேரணும். ரெண்டு சாய்ஸ் தான். இந்த விடுதலை சிறுத்தைகள், இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, முஸ்லீம் லீக்கு, இதுக்கு எல்லாமே ஒரே ஒரு ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று திமுகவோட கொடுக்கறத வாங்கிக்கணும், இல்லை அதிமுகவில் போனால் எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 சீட் வரும். ஆனால் அதிமுகவில் போனால் ஜெயிக்கிறது கரெக்டாக இல்லையா, ஜெயிக்க முடியுமா முடியாதான்னு தெரியாது. ஏன்னா அது ஒரு புது இது. அது இல்லாமல் அந்த கூட்டணி தேர்தலுக்கு முன்னாடி வச்ச கூட்டணி எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியாது. மக்கள் ரொம்ப புத்தாலி ஆகிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி இல்லை, நான் நேற்று வரைக்கும் அங்கே தான் இங்கே வந்துட்டாப்பா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் ஏமாற்ற முடியாது. அவங்களே தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஒரு சார் கொடுத்ததை வாங்கிட்டு போகலாமா, இல்லை அங்கே போய் பார்கெயின் பண்ணலாமா, இல்லை கேட்டு பார்க்கலாமான்னு. அநேகமாக இந்த திமுக கூட்டணி தொடரும். அந்த கூட்டணி கட்சிகள்லாம் கம்மியான ஒரு சீட்டை வாங்கிட்டு இதை மேனேஜ் பண்ணிட்டு போயிடும். ஏன்னா ஸ்டாலின் சொல்லிட்டார் எனக்கு 30 சீட் வேணும், தப்பு இல்லை. ஏன்னா அவர் டெல்லியில் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக வரணும்னா ஒரு ஜெயலலிதா எப்படி 60 சீட்டு வச்சுருந்தாங்க. இந்தியாவிலே ஒரு பெரிய ரெக்கார்ட் கிரியேட் பண்ண ஜெயலலிதா 60 MP வச்சுருந்தாங்க. அது ரெக்கார்ட் பிரேக். அது அந்த லெவலில் ஒரு 50 சீட்டாக வைக்க வேணாமா அப்படிங்கிற ஸ்டாலினோட எண்ணம்.
இப்போ திமுக வந்து ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்குது. பாஜகவில் வந்து ஐஎன்டி கூட்டணியிலேருந்து நிறைய பேர் பாஜக பக்கம் வந்து சேர்றாங்க ஆல் இந்தியாவில் பார்க்கும்போது. இப்போ அதிமுகவுக்கு வந்து பெரிய ஸ்ட்ராங்கான கூட்டணியை யாரும் போய் சேர்றதில்லை. இப்போ வந்து சிறுபான்மையர்ல இருந்து அந்த முஸ்லீம் கூட்டணி அவங்க எல்லாமே ஒரு சின்ன சின்ன கட்சிகள் தான்.
எஸ்டிபிஐ
ஸோ பெருசா சொல்றதுக்கான ஒரு ஆளோ பார்ட்டி அவங்க கூட இல்லாதப்போ அதிமுகவோட நிலை என்னமா இருக்கு? எவ்வளவு ஓட்டு அவங்களுக்கு கிடைக்கும்?
அதிமுக ரொம்ப தப்பு பண்ணிடுச்சு. நீங்கள் அண்ணாமலை மேலே பழியை போட்டு கூட்டணி முடிச்சுனா கூட கூட்டணி தொடரணுமா தொடராதாங்கிற முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல அண்ணாமலை இல்லைங்க. பாரதிய ஜனதா கட்சியில் அமித்ஷாவும் நட்டாவும் மோடிஜியும் எடுக்கிறதா முடிவு. மாநில தலைவர்களுக்கு அண்ணாமலைக்கோ வேறு எந்த மாநில தலைவர் முடிவு, ஆனால் ஒப்பீனியன் கேட்பாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு கோவத்தில் அண்ணாமலை மேலே பழியை போட்டு அண்ணாமலை தான் கூட்டணியை முறிச்சார்னு சொன்னாங்க. அது டெல்லிக்கு தெரியும் அது பொய்ன்னு. ஏன்னா அண்ணாமலை கூட்டணி முறிக்கிற இடத்துல இல்லை அவர். அட்வைஸ் கேட்பாங்க. என்ன பண்ணிட்டு அவசரப்பட்டு கூட்டணி முடிச்சுக்கிச்சு. கூட்டணி முடித்த உடனே அது என்னமோ எதிர்பார்த்து அப்படியே ஒரு பெரிய ஒரு மக்கள் வெள்ளம் வரும்னு. சரி, கட்சி சிம்பல் இருக்குது, கட்சி தொண்டர்கள் இருக்காங்க, கட்சி தலைவர் இருக்காங்க. அந்த இதில் எடப்பாடிக்கு ஒரு ஓபிஎஸோட ஒரு அட்வான்டேஜ் உண்டு, இல்லைங்களே, ஓபிஎஸோட ஒரு ஸ்டெப் அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் தனித்து நின்று போட்டி போடுற அளவுக்கு அவங்களுக்கு துணிச்சல் இருக்கா, மக்கள் ஆதரவு இருக்காங்கிறது ஒரு கேள்வி. இப்போ என்ன நடக்கும், திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் ரெண்டாக பிரிஞ்சு பாரதிய ஜனதாக்கும் அதிமுகவுக்கும் போச்சுன்னா திமுக ஜெயிக்கும். இப்போ திமுகவுக்கு எதிராக அதிமுகவும் பாஜகவும் ஒன்றா சேர்ந்துருந்ததுன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டெல்லாம் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ இவங்ககிட்ட ஒரு 10 எம்பி, இவங்ககிட்ட ஒரு 15 எம்பி அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
இப்போ என்ன பண்ணுறாரு, இப்போ எடப்பாடியோட வேலையினால திமுக அவர் நல்லா ஒரு சாப்பாடு போட்டு வளர்த்து புஷ்டியாக்கி அது ஜெயிக்க வைக்க போகிறார். இன்டைரக்ட்லி ஜெயிக்க வைக்க போகிறார். ஏன்னா ஓட் ஸ்பிளிட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிடும். இதை வந்து முதல்ல அமித்ஷா சொன்னாராம், இப்போ இல்லை 2 தேர்தல் முன்னாடியே, எப்பா சண்டை வேணாம், சசிகலாவையும் டிடிவி தினகரன் கூப்பிட்டுக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க டிடிவி தினகரனுக்கு ஜெயிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, தோக்க வைக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா போன சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாதி வேட்பாளர்கள் ஒரு 20-30 சீட்டில் டிடிவி தினகரன் தோற்று போனாங்க. டிடிவி இருந்தாலும் ஒரு 100 சீட்டு வந்திருக்கும் ஏடிஎம்கே. ஓரளவுக்கு ஆட்சியை பிடிக்கிற லெவலுக்கு எப்படி கலைஞர் கூட்டணியை ஆட்சி வச்சாரோ மைனாரிட்டி கவர்மெண்ட் மாதிரி வந்திருக்கும். அதுதான் அமித்ஷா சொன்னார், நீ கூட எல்லாம் சேர்த்து. இப்போ என்ன போச்சு, சசிகலா இல்லை, டிடிவி இல்லை, ஓபிஎஸ் இல்லை, எல்லாம் போயாச்சு. மோடி ஒன்றும் பண்ண மாட்டார். நீ தனியாக இருக்கியா, தனியாக இரு. ஓபிஎஸ் உள்ளே கொண்டு வந்து என்டிஏல சசிகலாவை டிடிவி கொண்டு வந்து இதுதான் உண்மையான அதிமுக மோடி பண்ண முடியும்.
ம், ம்.
ப்ரூவ் பண்ணுவார், பண்ணி காட்டுவார். அவர் நினச்சா என்ன வேணா பண்ணி காட்டுவார். இதுதான்ப்பா எங்கள் கூட அதிமுக என்டிஏல இருக்கே, ஏதோ இருக்கே, சசிகலா இருக்காங்க.
ஆனா அவங்க சின்னம் இல்லாம இவங்க ஸ்ட்ராங் நிரூபிக்க முடியுமா?
யாராவது ஒருத்தர் கேஸ் போட்டு அந்த சின்னத்தை முடக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆல்ரெடி கேஸ் போயிட்டு இருக்கு.
சின்னம் இல்லை, யாராவது ஒருத்தர் கோர்ட்டில் கேஸ் போட்டு இவங்க தான் உண்மையான அதிமுக, இவங்க தான் உண்மையான அதிமுக ஜா ஜே வந்தது. ரெட்டை இலக்கா ஜனங்க ஓட்டு போடுவாங்க. எம்ஜிஆர் மறந்த பிறகு ஜா ஜேன்னு வந்து 2 பேரும் அஃபெக்ட் ஆனாங்க, டிஎம்கே வந்துடுது.
ஆமா.
அந்த மாதிரி சின்னம் முடக்கப்பட்டு ரெண்டுக்கு இதுக்கு ஒரு சின்ன அதுக்கு சின்னம். ஏன்னா அதிமுகவோட கிராமத்துல எல்லாம் கேண்டிடேட்டே பார்க்க மாட்டாங்க. யார் இலைக்கு போடுப்பா, இலைக்கு போடுப்பா. அதாவது அந்த மாதிரி எம்ஜிஆரோட ரத்தம் அப்படியே உடம்புல ஓடும். அந்த லெகசி ஆஃப் எம்ஜிஆர் வில்லேஜ் எல்லாம் கண்ணை மூடிட்டு எம்ஜிஆர் தான் போடுவாங்க. எவன் என்னன்றதை பற்றி லேம்ப் போஸ்ட்னா கூட கவலைப்பட மாட்டாங்க. அந்த ரெட்டையில் இல்லைன்னா உங்களுக்கு மக்களோட மனது பிரதிபலிப்பு வந்து தெரிஞ்சு போயிடும்.
ஆ.
ஆஹா, யாரோ புதுசாக நிற்கிறாங்கப்பா, யார் ஏடிஎம்கேன்னு தெரியலையாப்பா, அந்த கன்ஃபியூஷனில் வாக்கு ஸ்பிளிட் ஆகும். ஸ்பிளிட் ஆச்சுன்னா ஏடிஎம்கேக்கு பலகீனமாகும். ஆனால் இந்த பலகீனத்தினால அவதிப்பட போகிறது ஜாஸ்தியாக எடப்பாடி தான். ஏன்னா ஓபிஎஸ் வந்து மோடியோட கொடையில் இருக்கார். மோடி நினைச்சாருன்னா அடுத்த கேபினெட்டில் ஓபிஎஸ் பையனை மந்திரி ஆக்கிடுவார்.
ம்.
ஓபிஎஸ் ராஜ்யசபா எம்பி ஆக்கிடுவார். அவர் எல்லாம் பண்ணுவார், ராஜ்யசபா எம்பி ஆக்கிடுவார். ஆக்கிட்டாருன்னா தொண்டர்கள் இந்த பக்கம் ஓடி வந்துடும். இப்போ எல்லாம் பதவிக்கு வந்துடுறாங்க இருக்கான். நாளைக்கு ஓபிஎஸ் பெரிய ஆள் ஆகிட்டாருன்னா, நான் இப்போ சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, பாதி கூடாரம் அதிமுக கூடாரம் காலியாக போய் ஓபிஎஸ் பின்னாடி வந்துடும்.
அதே மாதிரி இப்போ ரஜினி அவர்களுடைய லால் சலாம் படம் ஆடியோ லான்ச்சின் போது அவருடைய மகள் என்ன சொன்னாங்கன்னா, எங்க அப்பா ஒன்றும் சங்கி இல்லை அப்படின்னு ஒரு கருத்து சொன்னாங்க. திரும்ப இப்போ அதன் பிறகு ஒரு 2 நாள் கழித்து ரஜினி அவர்கள் கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் சொல்றாரு, சங்கி எதுவும் கெட்ட வார்த்தை கிடையாது, என் பொண்ணு சொல்ல வந்தது எங்க அப்பா எல்லா மதத்துக்கும் ஆனவர் தான், இல்லை எல்லா கட்சிக்கும் அப்படிப்பட்டவர் தான், அவர் ஸ்பெசிஃபிக்காக சங்கின்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படின்னு ஒரு இடத்துல இது கான்ட்ரடிக்ஷனும் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ஐஸ்வர்யா சொன்னதை ரஜினிகாந்த் அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணாரு அப்படின்னு உங்க கருத்து?
ஐஸ்வர்யாட்டு போய் உங்கள் அப்பா சங்கியான்னு யாரை கேட்டாங்களா?
யாராவது கேட்டாங்களா? கேட்கல. இல்லை. அப்படி எதுக்கு எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்கிற? உன் படம் ஓடணும், இஸ்லாமிய மக்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து பாரதிய ஜனதாவோட அப்பா கூட ஐடென்டிஃபை பண்ணுறார். உங்களுக்கு ஓணுங்கிற போது பாஜக தேவை ஓணும். பத்மபூஷன் விருது, பத்ம விபூஷன் விருது, உங்கள் அம்மா ப்ராப்ளத்தில் இருக்கும் பொழுது, உங்கள் அப்பா ப்ராப்ளத்தில் இருக்கும்போது, ஃபினான்ஸ் ப்ராப்ளத்தில் இருக்கும்போது, கோர்ட் கேஸ் இருக்கும்பொழுது, அப்பெல்லாம் மட்டும் மோடி தேவை ஓணும் ஓணும். உங்கள் படம் ஓடணுன்னா மோடியே காவு கொடுப்பீங்க நீங்கள். எனக்கு மோடிக்கு சம்பந்தம் இல்லைம்பீங்க. நான் ஐயோ நான் இஸ்லாமியர்களுக்கு தான் இருக்கேன், மைனாரிட்டிக்கு தான் இருக்கேன், எனக்கு மோடிக்கு சம்பந்தம் இல்லை. காரி துப்புறாங்க ஜனங்க, காரி சோசியல் மீடியாவில் காரி துப்புறாங்க. இது வியாபாரத்துக்கான தந்திரம். சரி, ரஜினிகாந்தே சொல்லுவாங்க, ஒரு ஒரு படம் ரிலீஸ் முன்னாடி ஒரு ஒரு கிமிக் பண்ணுவார். கட்சி துவக்கிறேன், கட்சி துவக்கிறேன், கட்சி துவக்கிறேன், நான் எல்லாம் வேண்டாம், வாங்க வாங்க, ராகவேந்திரா கிளம்பி மீட்டிங் போடு, மீட்டிங் போடு, எல்லாம் பண்ணிட்டு படம் போனோடனே எல்லாம் இழுத்து மூடுவார். திருப்பி 5 வருஷம் கழிச்சு திருப்பி இதே மாதிரி வியாபாரம் பண்ணி வியாபாரம் பண்ணி வியாபாரம் பண்ணி ஜனங்களுக்கு 96லேருந்து நான் பார்த்துட்டு வரேன். ஜூனியர் லீடராக இருக்கும்போது 93 94 இதெல்லாம் ஆரம்பிச்சது. 94 95லேருந்து இன்னி வரைக்கும் ரஜினிகாந்த் மேலே எப்படி அரசியலுக்கு வரேன் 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 வரேன்னு பயந்து போனார்னு பார்த்த முதல் ஆள் நான். முதல்ல இன்டர்வியூ பண்ணி எழுதுனது நான் தான் ஜூனியர் விகடனில்.
ஆனா ஒரு டவுட்டிங் என்னன்னா, பல வருஷமா அவர் சினிமா துறையில இருக்காரு, ஒரு பாலிடிக்ஸ்குள்ள பேசுறாரு. இந்த தண்ணி பிரச்சனை வந்தப்போ ஜெயலலிதாக்கு சப்போர்ட் பண்ண, கருணாநிதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, எதிர்த்தும் பேசியிருக்காரு. ஸோ அதனால மக்கள் தான் அவர் அந்த பிம்பத்துக்குள்ள வச்சிருந்தாங்க. ஆனா அவர் வந்து அதிகாரப்பூர்வமா அந்த கொரோனா முன்னாடி ஒரு 2 வருஷம் முன்னாடி தான், அது லைக் 2018-9 அந்த டைம்ல தான் அவர் அதிகாரப்பூர்வமா சொன்னாரு. அது வரைக்கும் அவர் வரேன்றது அவர் ஸ்டேட்மெண்ட்டை வெளில விடல. ஸோ அதனால அவர் இப்பதான் சொல்லியிருக்காரு, வர இருந்தாரு, கொரோனாவுக்கு அப்புறமா அவர் வரலன்றதான் எடுத்துக்க முடியும். அப்பத்துலேயே அந்த பேர் வந்து ரஜினிகாந்த் சொல்லலைன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
96 தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு குரல் கொடுத்தார். அப்போ மூப்பனார் கேட்டாராம், நீங்கள் கட்சி துவக்குறீங்களான்னு. ஐயா கண்டிப்பாக துவக்குவேன். அந்த கான்வர்சேஷன் போது நான் இருந்தேன், கண்டிப்பாக கட்சி துவக்குவேன். கட்சி துவக்கணுங்கிற எண்ணம் ரஜினிகாந்துக்கு ரொம்ப நாளாக இருக்குது, இல்லாமல் இல்லை. 96லேயே அந்த அந்த கூட்டணிக்கு வாய்ஸ் கொடுத்து அந்த கூட்டணி ஜெயிக்க வச்சார். 96ல் கலைஞர் முதலமைச்சரானது ஓரளவு காரணம் ரஜினிகாந்த். இப்போ வாய்ஸ் கொடுத்தா, அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுத்தாரு, ஜெயிக்க வைக்க முடிஞ்சுதா? ஒன்றும் முடியல. ஏன்னா ஜனங்க நல்லா கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், சினிமாவையும் அரசியலும் சேர்க்காதீங்க, தயவுசெய்து சேர்க்காதீங்க. நீங்கள் ஒரு நல்ல நடிகர் கமலஹாசன் வந்து சினிமாலையும் அரசியலையும் இருந்தால் கூட சினிமாவில் ப்ராப்ளமாக இருக்கலாம், அரசியலில் ஃபெயிலியர் ஆகிட்டார். அரசியல்லையும் சினிமாலையும் பாப்புலராக இருந்த 2 பெரிய ஜாம்பவான்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா தான். அதனால் ரஜினிகாந்த் வந்து அரசியலில் பெரிய ஆளுமை அப்படின்னு நினச்சார். ஆனால் சினிமாவில் தான் அவர் ஆளுமை, அரசியலில் நீங்கள் பின்னாடி இருந்து குதிரை ஓட்ட முடியாது. இத்தனை நாள் பின்னாடி இருந்து குதிரையை ஓட்டியிருந்தார், வாய்ஸ் கொடுத்து ஓட்ட வச்சார், வருவேன் வருவேன் ஓட்ட வச்சார், அது முடியாது. நீங்கள் சமுதிரத்தில் குதிக்கணும், தைரியமாக அந்த குதிக்கிறதுக்கு தைரியம் உண்டா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டாங்க. ஏன்பா ரஜினிகாந்த் இன்னும் வரலையேப்பா அரசியலுக்கு, ஏன்பா இன்னும் தைரியம் வரலன்னு கேட்பாங்க. இப்போ என்ன போயிடுது, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்து பிசு பிசுத்து போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்சு போச்சு. இனிமேல் வந்தாலும் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் இருக்க போகிறது இல்லை. ஆனால் நான் ஐஸ்வர்யா அவங்க படத்துக்கு வியாபாரத்துக்கு நீங்கள் அப்பா பெயரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்டைரக்டாக பிஜேபியை திட்டி சங்கி இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஓட்டு வங்கி அரசியல் மாதிரி சினிமா அரசியல் பண்ணீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு அது ப்ராப்ளமாக முடியும்.
இந்த மாதிரி இவ்வளோ கட்சிகள் இந்த சண்டை போட்டுட்டு இருக்க இடத்துல ரஜினி அவர்கள் அரசியல் வரேன்னு சொல்லி வராமல் இருந்த மாதிரி தான் விஜய் அவர்கள் இப்போ திரும்ப அரசியலில் குதிக்க போறாரு. அவருடைய ரசிகர் மன்றத்தை வந்து அரசியல் கட்சியாக மாற்ற போறாங்க. அஃபிஷியலாக நமக்கு ஒரு பேர் கிடைக்கல. ஆனால் சில பேர் சொல்லப்படுற பேர் வந்து தமிழக கழக முன்னேற்றம் அந்த மாதிரிலாம் பேர்கள் வருது. ஆனால் அஃபிஷியலாக அவர் எதுவுமே சொல்லலை. ஸோ விஜய் அவர்கள் வந்து வந்தால் இந்த எலெக்ஷனில் நிற்க போகிறதா இல்லை 26 எலெக்ஷன் நிற்க போகிறதா மாதிரி பேசுகிறாங்க. வந்தால் யார் கூட கூட்டணி சேர்ற மாதிரி இருக்கும்?
விஜய் வந்தால் யாருக்கு பலம் யாருக்கு பலவீனம்னு பார்த்தீங்கன்னா, முதல் பலவீனம் திமுகவுக்கு தான் வரும். ஏன்னா விஜய் அரசியலுக்கு இப்போ வரத்துக்கு காரணமே கடந்த 2 ஆண்டுகளாக அவருக்கு ஏற்பட்ட அவமானங்கள், அவர் படம் வர விடாமல் பண்ணது, அந்த உதயநிதிக்கு அவருக்கு அந்த பிரச்சனை ஏதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், புதுசு ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் விஜய் இப்போ வரத்துக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு காரணம், there is a space for him. Rajinikanth இல்லை, வரலன்னு சொல்லிட்டு போயிட்டார். அஜித் வரப்போகிறது இல்லை, கமலஹாசன் ஏதோ ஒரு மாதிரி கரை சேர்ந்து போயிட்டார், அவர் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் பண்ண முடியல. ஸோ அந்த இடம் அந்த வேற்றுமை அப்படியே இருக்குது, அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்குது, வெற்றிடம் இருக்குது. அந்த வெற்றிடத்தில் பார்த்தார் விஜய், இது நல்ல சான்ஸ், இப்போ கூச்சா தான் உண்டு, சினிமாலேருந்து ஒருத்தர் வரணும்னா நான் தான் இருக்க முடியும், வேறு யாரு? விஜயகாந்தும் மறைஞ்சு போயிட்டார். பெரிய ஆளுமை விஜயகாந்த், பெரிய ஆளுமை, அவரும் மறைஞ்சு போயிட்டார். இப்போ சினிமாங்கிற சொல்கிற அளவுக்கு யாருமே எந்த கட்சியிலும் இல்லை, சினிமா நடிகர்கள் கட்சிங்கன்னு யாரும் இல்லை. அதனால் விஜயகாந்த் போனதுக்கப்புறம் விஜய் ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்து கடகடன்னு வேலையை ஆரம்பித்தார். ஆனால் அவர் திராவிடம் தமிழ் அப்படின்ற பேர்லாம் வைப்பார்னு எனக்கு தோணலை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் அப்துல் கலாம் ரூட்டில் போகிறதா தான் சொல்லிட்டு இருந்தார். ஐயா, நான் வந்து இனிமே தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது, அரசியல் இலவச சைக்கிள் இலவச ஓட்டு அதெல்லாம் கொடுக்க முடியாது, நல்ல கவர்மெண்ட்டை கொடுக்கணும். அப்துல் கலாம் ஐயா தான் என்னோட குருநாதர், அவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் கேட்க போகிறேன்ற மாதிரி தான் சொன்னார். அப்துல் கலாமை குருநாதராக வச்சு கட்சியை நடத்தணும்னா திராவிடம் தமிழ் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஆனால் விஜய் தேர்தலில் வந்தார்னா தனித்து போட்டியிடுவாரா? மாட்டார். ஏன்னா எம்ஜிஆரே தேர்தலில் கட்சி ஆரம்பித்து 2-3 வருஷம் கழிச்சு தான் மாயத்தேவர் திண்டுக்கல்ல ஜெயிச்சார். அவ்வளோ பெரிய எம்ஜிஆரே கட்சி ஆரம்பித்து உடனே ஜெயிக்கலை, கொஞ்ச நாள் வளர்த்து ஜெயிக்கல.
ஆமா.
விஜய் எல்லாம் கட்சி வளர்ந்து டெவலப் ஆகிறதுக்கு 5 வருஷ காலம் ஆகும், குறைஞ்சது 5 வருஷம் ஆகும்.
அடுத்த சட்டசபை தேர்தலையும் அவரால் முதலமைச்சர் வேட்பாளர் போட்டி போட முடியாது. அது வரைக்கும் யார் நிழல்லையாவது அவர் இருக்கணும். இப்போ விஜய் தனியாக இருந்தாருன்னா திமுக அவரை அழிச்சிரும்.
ஆமா.
எப்படி ஜெயலலிதா வந்து விஜயகாந்த் கட்சியை அழிச்சாங்களோ அந்த மாதிரி திமுக மனசை வச்சா விஜய் கட்சியை அழிச்சிரும், காலி பண்ணிடும், சுத்தமாக காலி பண்ணிடும். அது காலியாக பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு துணை தேவைப்படுறது. அந்த துணை தான் என்டிஏ. ஸோ விஜய் வந்து அப்படின்னு கூட கேட்கலாம், எங்க பிஜேபிக்கும் விஜய் கூட தான் ப்ராப்ளம் இருந்தது, எல்லாரும் பேசினாங்க.
ஆமா.
சி பாஸ்ட் is past. இப்போ இருக்கிற எனிமி தான் எனக்கு முக்கியம், பழைய எனிமி எனக்கு முக்கியம் இல்லை. பழைய எனிமி மனம் திருந்திட்டார், மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி அது பிஜேபி முடிஞ்சு போச்சு. இப்போ பிஜேபிக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, விஜய் கிட்ட யங் ஓட்டர்ஸ் இருக்காங்க.
ஆ.
18லேருந்து 25, 18லேருந்து 30, அந்த ஓட்டர்ஸ் எல்லாம் பேக்கேஜ் இல்லாதவங்க, திராவிடம், இந்திய எதிர்ப்பு, நீட்டு, பொள்ளங்கா இதெல்லாம் கேர் பண்ணாதவங்க. அவங்களுக்கு ஒன்றும் டெவலப்மெண்ட், யார் நல்ல கவர்மெண்ட் தர, க்ளீன் கவர்மெண்ட் தரியா, கரப்ஷன் இல்லாத கவர்மெண்ட் தரியா, நேர்மையான கவர்மெண்ட் தரியா, உனக்கு ஓட்டு இருந்தா துட்டெல்லாம் வேணாம், நீ வச்சு உன் பணத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் இப்போ.
சரி, அந்த இளைஞர்கள் வந்து இப்போ விஜய் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்களா, இல்ல அண்ணாமலைன்னு ஒரு பர்சன் வந்துட்டு இருக்காருல, அவர் மேல ஃபோக்கஸ் இருக்கு?
அண்ணாமலை விஜய் சேர்ந்தா ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்களே.
அப்ப அங்க ஒரு பிரச்சனை வராத? யார் சிஎம் கேண்டிடேட்?
இல்லை வராது. அண்ணாமலை கட்சி தலைவர். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி எப்போ திரும்ப உண்மையாகும்? விஜய் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார்னா நீங்கள் சொல்கிறது அத்தனை உண்மை. விஜய் பாரதிய ஜனதா கட்சி சேர போகிறது இல்லை. அப்படி சேர்ந்தா ஒரு 10 வருஷம் முன்னாடி காங்கிரஸே சேர்ந்திருப்பார். ராகுல் கூப்பிட்டு ஜாயின் பண்ணுங்க. விஜய் சொல்கிறார் முடியாது, நான் கட்சியில் ஜாயின் பண்ண மாட்டேன், நான் தனியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ என்டிஏல விஜய் இருப்பாரே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே விஜய் இருக்க மாட்டார்.
ஓகே.
பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் கதாநாயகன் அண்ணாமலை தான். அவரை யாரும் அது ஒன்றும் அந்த இடத்த தொடர்றதுக்கு இன்னும் 10 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு யாரும் பவர் கிடையாது. ஆனால் விஜயும் அண்ணாமலையும் ஒன்றா சேர்ந்தா, இப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா யூத் இருக்கிறார், ஐக்கான் மாதிரி இருக்கு, எங்கே போனாலும் இளைஞர்கள் வராங்க. அந்த பலம் ஒரு பக்கம், விஜயோட ரசிகர்கள் பலம் ஒரு பக்கம், ரெண்டு பலம் சேர்ந்தா என்ன ஆகும்? ரெண்டு கை ஸ்ட்ராங் ஆகிடும். விஜயும் அண்ணாமலையும் சேர்ந்தாருன்னா 40 சீட்டில் 15லேருந்து 20 சீட்டு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்டிஏ வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.